பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மை அ- அ- அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
எத்தன்மைதாயினும் சரி.
இது போக இன்னொரு அறிவை பற்றி சொல்லுகிறார். ஆஹ் என்ன சொல்றாங்க கேட்டா, இந்த ஆஹ் சென்ற விடத்தான் சென்ற விடத்தான் செலவிடாது தீதொருகி
சரிங்க. சரிங்க.
நன்றின்பால் உய்ப்பதறிவு. இது பயங்கரமான கஷ்டமான கண்டுபிடிக்கிறது.
அப்படியா? மனசு எங்க போகுதோ அங்க போக்கூடாதுங்க.
மனதை கண் அங்க போய் கண்டபடி செலவு செலவு பண்றீங்க. அப்படி செலவு பண்ணுங்க, அந்த அறிவை செலவு பண்றீங்க. அப்பொழுது அஹ், தீய செயல்களை பார்க்கிறீங்க, நல்ல செயல்களை பார்க்கிறீங்க. எது உங்களுக்கு நன்மை அதிகமாக இருக்குமானால் அதன் பக்கம் உங்கள் அறிவை செலுத்துங்கள் சொன்னா இன்னைக்கு நூத்துக்கு நூறு பேர் தோல்விதான்.
ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க.
அப்போ இதுல எவ்வளவு பெரிய விஷயம் சொல்லிருக்காங்க. அதுதான் வெளியறிவு உள்ளறிவுன்னு பேர். சரிங்களா? சரி, நம்ம அது இருக்கட்டும். அப்புறம் ஏழாம் பாடத்தை படிங்க. ஏழாம் பாடத்தை
சரிங்க.
எந்த ஒரு பொருளையும் அடிப்படையிலிருந்து நாம் ஆராய்ச்சி செய்யணும். ஆ எந்த ஒரு பொருளையும் நாம் அடி நீங்களே படிங்க, பொறுமையாக நிதானமாக படிங்க. எந்த ஒரு பொருளையும் நம்ம அடி அதே விட்டு போனது மாதிரி படிக்கிறோம். இந்த ஏழாம் பாடத்தை அஹ், எந்த பாடத்தை எடுத்தாலும் கரெக்டாக படிக்கணும். நம்ம விட்டு விட்டு படிக்கிறோம். சரி, ஏன்னா தொடர்ந்து பாடத்தை படிக்க வேண்டும்னு நமக்கு கட்டாயம் இருக்குது. ஏன்னா பாடம்ங்கிறது நமக்கு முக்கியம். இதை பேச தெரியலன்னா அப்புறம் ஒன்றுமே இல்லை. நீ நோயை நல்லாய்க்கலாம் பிரச்சனை இல்லை, நோய் நல்லாயிட்டு போயிடும். ஆனால் தத்துவம் தெரியல, நோயை ந- தத்துவம் தெரியலன்னா நோயை குணமாக்க முடியாது. அதனாலதான் ரெண்டு வைப்பாங்க, ஒன்று தத்துவம், செயல்முறை, ரெண்டுமே தியரி அண்ட் ப்ராக்டிக்கல்னு சொல்லுவாங்க.
சரி.
இப்போ நம்ம ப்ராக்டிக்கல் பண்ணிட்டு இருக்கிறனால தியரி புரிகிறது. ஏன்னா உடம்புக்கு சக்தி குறையவே குறையாதுங்கிறது தான் விஷயமே. இந்த சுத்தத்தில் சக்தி குறையாது. எந்த அடப்பும் இல்லாத நிலையில் அதை வெளியிருந்து சக்தியை வாங்கி உள்ள செயல்பாட்டு கொடுத்துரும். வெளியிருந்து சீமனை ஊத்துறோம், அடுப்பு எரியுது, அதே தான். சீமண்ணை வெளியிருந்து ஊத்துறோம், உள்ள வேதியியல் மாற்றம் சக்தியை கொடுக்குது. அந்த அடுப்பு சுத்தமாக இருந்ததுன்னா எரியும்.
சரிங்க.
அந்த அடுப்பு அடைச்சு கிடந்ததுன்னா
தெரியாதுங்க.
இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச அதே மாதிரி தான் நம் தாவரத்திலிருந்து தோன்றி பல கோடி ஆண்டுகளாக தனித்து தனித்து தனித்தத்துவமாக தனித்துவமாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். அதை சிவம் தனித்து இயங்கும், சிவம் தனித்துவமானது, சிவம் தனித்து இயங்கும் அப்படிங்கிறது வேற ஒண்ணும் இல்லை, நம்ம தான்.
சரிங்க.
சிவம்ங்கிறது ஒண்ணுமே கிடையாது. சிவம்னு என்ன நினைக்கிறீங்க?
அது அது சிவம்னா ஆற்றல் சக்திங்க. அத வழிபாடு செய்யறோம்ங்க. அத ஒரு மனித உருவுல வச்சுங்க இறைவனா வழிபடுறோம்ங்க. இங்க வந்து நம்ம ஆற்றலா, சக்தியா, எனர்ஜியா நாம அறிவா பயன்படுத்துறோம்ங்க. இயற்கையா வச்சிருக்கிறோம்ங்க. அப்புறம் அது பக்தியா போயிருதுங்க. அ.
உம் சரி. அதே சிவம், அதே சிவம் அப்படி கீழே சாஞ்சிச்சுன்னா சவம்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன பொருள்?
அது ஜ- உயிர் இருந்துச்சுன்னா சிவமா இருக்குதுங்க. உயிர கழண்டு போயிடுச்சுன்னா, சவமா போயிருதுங்க. அருவருப்பா போயிருதுங்க. உயிர தக்க வைக்கணும்.
ஆஹ் அப்ப இது அப்ப இது அப்ப இது அப்ப இது யாரை குறிக்கிறது?
சிவத்த மனிதன தான் குறிக்குதுங்க ஐயா. நீங்க இப்படி சொல்லங்காட்டித்தான்.
ஆஹ்
சரிங்க.
ஏய், எவனாச்சும் இப்படி பேசுறான், டேய் சிவம் அதே சவம், ஆஹ் இதாட மனிதனத்தாய் அவன் சொல்றான்.
ஆமாங்க, ஆமா.
அப்ப நமக்கு இந்த இந்த அழுகும் உடலை கொடுத்திருக்கிறது,
சரிங்க.
இந்த அழுகி போற உடலை கொடுத்துருக்குது. கொடுத்து போட்டு பசியை கொடுத்து ருசியை கொடுத்து மறுபடியும் நீ வந்து எதையும் புரிஞ்சுக்காம சாகணும்னு சொல்லி அது விளையாடுது. திருவிளையாடல், திருவிளையாடல், அவ்வளவுதான்.
சரிங்க.
இது எல்லா மதங்களும்
அதுல சிக்கிக்கிட்டு தொண்ணூத்தி ஒன்பது பாயிண்ட் எல்லாம் நாங்க சீரழிஞ்சுட்டு கிடக்குறோம்ங்க. அதுல சிக்கிக்கிட்டே கிடக்குறோம்.
சா- அதுல உணவுங்கிற ஒரு பகுதி வந்து உங்களை நாசம் பண்ணுது உங்களை.
ஆமாங்க.
அது நீங்க திங்கிறீங்க, நீங்க திங்கிறீங்களா இல்லையா, வரவனுக்கு வேற சோறாக்கி வேற போடணும். அது மானக்கேடான பொழப்பு.
அட
இது மான
அப்புறம் இவ்வளவு நாள் அத பண்ணிட்டு இருந்தவங்கலாம் நாங்களுங்க. அதனால மாட்டிக்கிட்டோம்ங்க.
ம். ம். அப்ப அப்ப இப்ப நான் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஆண்டு நான் தாண்டி வந்தேன் கேட்டு என்னை தேடி யாரும் வருவதில்லை.
சரிங்க.
என் வீட்டுக்கு உரமுறையா கிரமுறையா யாரும் வர்றதும் இல்லை. வந்தா வந்தா ஒரு மணி நேரம், இன்னைக்கு இருக்கிற சூழல்ல வந்து ஒரு மணி நேரம் கூட யாரும் இருக்க முடியாது.
சரிங்க.
இல்ல அந்த காலம், அல்ல அந்த காலம்.
சரிங்க.
ஏன்னா எங்க வீடே பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து பாஞ்சுக்கு பாஞ்சு, சின்ன சின்ன. அதெல்லாம் தோட்டம் துறவு இருக்கிறப்போ, காடு துறவு இருக்கிறப்போ அங்கே இடம் பெருசா இருந்தது.
ம்.
வந்து ஒரு மூணு நாள் நாள் இருந்துட்டு கும்பாலம் படிச்சுட்டு வண்டி பூட்டிட்டு போ வண்டி பூட்டிட்டு வண்டி ஓட்டிட்டு வண்டி பூட்டிட்டு கூட்டிட்டு வர்றது போறது, இதெல்லாம் அந்த காலம். இன்னைக்கெல்லாம் யாருமே ஒரு நாள் தங்குறது பெரிய பெரிய கஷ்டம். என்னது?
ஆமாங்க. ஆமாங்க, ஆமாங்க.
அப்போ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப அப்படி இரு.
ஆனா நடக்குதுங்க. இன்னைக்கு இறந்துட்டா சீரன்னைக்கு, விருந்தன்னைக்கு மூணு நாள் கல்யாணத்துக்கு நான் ரெண்டு நாள் முழுமையா நாலு வேளையும் டேரா போடுறதுங்க.
ஆமா, அதுக்கெல்லாம் அது வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா ஊதாரிகள் சோ அ, ஊ- அ, அதெல்லாம் ஊதாரிகள் சோம்பேறிகள் பண்ற வேலை.
எல்லாம் இன்னைக்கும் நடந்துட்டு தான் இருக்குதுங்க.
ஊதாரிகளும் சோம்பேறிகளும்
போறது தான் புத்திசாலித்தனம். சரி.
ஊதாரிகளும் சோம்பேறிகளும் பணக்காரர்களும் பொழுதுபோக்குவர்களும் செய்யக்கூடிய ஒரு காட்டுமிராண்டித்தனமானது.
சரிங்க.
இவங்கெல்லாம் அழிவுக்கு காரணமானவர்கள், அழிவுக்கு அடிப்படையானவர்கள்.
இயற்கை எங்க எங்க நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இயற்கை ஆக்கவும் செய்யும், அழிக்கவும் செய்யும். அதான் விஷயம். இந்த அழித்தல்ல வரக்கூடியவங்க தான் இவங்கெல்லாம்.
சரிங்க.
இப்ப நாம உணவு கட்டுப்பாட்டு இருக்கிறப்ப அழிவு குறைக்கிறது, இயற்கை நம்ம காப்பாற்றுகிறோம்.
சரிங்க.
இயற்கைக்கு நாம் கைமாறு செய்கிறோம், இயற்கைக்கு திருப்பி கொடுக்குறோம்.
சரி.
அதுக்கு நமக்கு என்ன பரிசாக என்ன தருது? ஆரோக்கியம் தருது. எப்படி இந்த ஆரோக்கியம் விளையாட்டா? நான் உணவு கட்டுப்பாடுங்கிறது ஆரோ உணவு கட்டுப்படுத்தி தொடர்ந்து உணவை கட்டுப்படுத்தி சுத்தப்படுத்தி வருகின்ற போது அது தானாகவே அது சிவமாகி விடுகிறது. அதை செய்யவில்லை என்றால் அவன் சவமாகி விடுகிறான். அப்புறம் அவ்வளவு சங்கு ஊத வேண்டியதுதான். ஆக ஆஹ் பார்த்தா பசு மரம், படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்த விறகுக்காகுமா ஞான தகமே, தீயில் இட்ட கருகி மிஞ்சுமா அப்படின்னு ஒரு பாட்டு. பார்த்தா பசுமரம், படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்த விறகுக்காகுமா ஞான தங்கமே, தீயிலிட்ட கருகி மிஞ்சுமா.
ஆஹா. பொருள் பொதிந்து வச்சிருக்காங்க பாருங்க. அத நமக்காக பயன்படுத்திக்கணுமில்லங்க.
ஆ, ம்.
அதை அறிவ எடுத்து.
சரி, இதெல்லாம் எங்க கொண்டு வச்சிருக்காங்கன்னா பசி ருசியில கொண்டு வச்சுட்டாங்களே, அதான் இயற்கை. அதான் ஆஹ் இது ஒண்ணுமே இல்லை.
ஆமாங்க.
பசி ருசி என்னது?
பசி ருசிங்க. ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் அந்த ருசி போய் வாயில போட சொல்லி பாத்துறது இல்லங்க.
எந்த குறி அந்த பசி ஆ, அந்த ஆ, சரி, வாயில வாயில ருசி அறிவதற்கு நாக்கு, தின்பதற்கு நாக்கு இல்ல, ருசி அறிவதற்கு நாக்குன்னு தெரியாம போயிட்டாங்க.
மன வசதி வேணுங்க. சரி, சரிங்க.
இது என்ன பண்ணிட்டானா, விலங்கு மாதிரி உள்ள நப்ப ஆரம்பிச்சுட்டான்.
ஆமாங்க.
நீ ருசி பார்த்திருந்தா பரப்ப ருசி பார்க்குற சாம்பார் அஹ், பருப்பு குழம்பு ருசி இருக்கா, ரசம் உரி ருசி இருக்கா, அந்த பாக்குறாங்க பாரு, அது ருசி.
ம். ம், ம்.
ஆனால் நப்புறான் பாருங்க, அது யார் தெரியும்? அந்த நப்புகின்ற கூட அது என்னவா மாறதில்ல, விலங்காக மாறி விடுகிறார்.
சரிங்க.
அங்கதான் நீங்க தப்பு பண்ணி யார் விலங்கா மாறி நீங்க ருசியோட விட்டு விட்டுட்டு போக வேண்டியதானே.
ஆமாங்க, ஆமாங்க.
ஒரு அப்பளத்தை கடிக்கிறீங்க, இப்படி கடிக்கிறீங்க, ஆ ரைட், அதானே.
ஆமாங்க, ஆமாங்க.
அப்புறம் அது அ- அதுல ஒரு கிலோ உள்ள அடுக்குனீங்கன்னா மனசுக்குள்ள வந்து சாக வேண்டியதுதான்.
சரிங்க.
இதை ஏன் புரிஞ்சுக்கல நீங்க? அது வாழைப்பழமா இருந்தா என்ன, அது வாழைக்காய் பஜ்ஜியா இருந்தா என்ன, அது போண்டாவா இருந்தா என்ன, அது வேற என்ன சட்னியா எதுவா இருந்தா தான் என்ன. நேத்து நான் அப்படியே சென்னை ஆ
நேத்துங்க நேத்துங்க நேந்திர வாழைப்பழம் கிடைச்சதுங்களா?
ஆ
அத சிப்ஸா மூணு காய் ஃபுல்லா சாப்பிட்டாச்சுங்க. எண்ணெய் தேங்காய் எண்ணெயில பொரிச்சுங்க.
நல்லா அது ஒண்ணும் இல்லை.
மூணு காய்ங்க.
அது அது நீங்க
ஓ!
அது நீங்க என்ன பண்ணிருக்கன்னா, அப்படியே வாழைக்காய் ப மைதா மாவுலையோ கடல மாவுலையோ லேசா மைதா மாவையும் கடல மாவையும் ரெண்டையும் கலந்து வெள்ளையாயிரும், ஒரு மாதிரி நடுத்தரமான நிறமா மாறிடும். மைதா மாவு கடல மாவு கொஞ்சம் அரிசி மாதிரி ஏதாவது போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்புறம் அந்த பெ- பெரிய பெரிய ஆ, பெரிய வாழைக்காய் மாதிரி ப- வட்ட வட்டமாக அறுத்து போட்டுடலாம்.
சரிங்க.
வட்ட வட்டமாக கொஞ்சம் ஆஹ், கொஞ்சம் கனமான சைஸில் போட்டு அதை வட்ட வட்டமாக அப்படி போட்டு நினச்சி எண்ணெய் தேங்காய் எண்ணெய் போட்டு வச்சுட்டா அந்த பஜ்ஜி மா- அது மூணு நாள் வச்சுக்கலாம் நீங்கள்.
சரிங்க, சரிங்க. சரி, சரி. இது பொரிச்சு தான் சாப்பிட்டோங்க. ஆனா மாவுல கலக்கி சரிங்க.
அது நல்லா தான் இருக்கு. இதை வச்சுதான் மூணு நாளைக்கு வச்சுக்கல, கெடாது.
சரி, சரி.
நல்லா சுத்தம், அருமையா சுத்தமாகும். நல்லா
சரிங்க.
நீங்க நீர் பயிற்சி பண்ணிட்டு இது சுத்தத்துக்கு பயன்படுத்திக்கலாம். நீர் பயிற்சி பண்ணி
சரி, சரிங்க. சரிங்க.
ஒன்று பீட்ரூட்டு கூட இப்படி பீட்ரூட்டு சை வட்ட வட்டமாக அறுத்து நீங்கள் இந்த மைதா மாவு, கோதுமை மாவு, அரிசி மாவு, கடல மாவு, அல்லது கடல மாவு, அரிசி மாவு, கோதுமை ஏதான ஒரு ரெண்டு மூணு மாவு போட்டு கலக்கிட்டு உப்பு காரம் போட்டுட்டு அப்படி சுட்டு எடுத்துட்டு அது நாலு நாளைக்கு இருக்குமே, அது ஒன்றும் ஆகாது.
சரிங்க.
அப்பப்போ அது வந்து எப்படின்னா அது ஒரு சா சுவைக்கு சுவையமா. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்றோம், நீர் பயிற்சி பண்றோம் இல்லையா, இந்த ரகசியத்தை விடவே கூடாது.
சரிங்க.
அப்போ நமக்கு என்ன ஆகி போச்சுன்னா அனுபவிச்சுட்டோம், தீர்த்துட்டோம், அவ்வளவுதான்.
சரிங்க, சரிங்க.
அப்போ அந்த மனம், அந்த விபச்சார மனம் அடங்கி போகுது.
அடங்கிருதுங்க.
நேற்று நாங்கள் சென்னையிலேருந்து வரும்பொழுது செங்க செங்கல்பட்டு செங்கல்பட்டு தாண்டி செங்கல்பட்டு தாண்டி வரும்போது ஒரு நூறு கிலோமீட்டர் தாண்டி வரும். ஒரு அருமையான இடத்துல பெரிய இயற்கை உணவகம் வச்சுருந்தாங்க. அது அந்த இயற்கை உணவகமே ஒரு கோடி ரூபா போட்டு செலவு பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ பெரிய உணவகம், பெரிய பணக்காரன் பண்ணியிருக்கான். சரி, அதுல என்ன அந்த அந்த சூப்பு இந்த சூப்புன்னு வச்சு ஆட்டு ஆட்டு ஆட்டுறாங்க. ஒவ்வொரு சூப்பு இருபது ரூபாய்ங்கிற அது அது மீறி போனால் ஒரு கப்பு டீ கப்பு தான் இருக்கு. அது ஏதோ சூப்பை போட்டு வெங்காயத்தை போட்டு வச்சிடுறானுங்க, அவ்வளவுதான். பேருக்கு இயற்கை உணவகம். வாழைப்பூ வடை, வாழைப்பூ வடைன்னு சொல்லிட்டு இத்தச்சோடு இத்தச்சோடு தான் இருக்கும். ஒரு வடை இருபது ரூபா.
சரிங்க.
அது அதே தான் பருப்பு போட்டு ஆட்டி வச்சிருக்கான். வெறும் வாழைப்பூல வராது, பருப்பு கிருப்பு போட்டு ஆட்டி வச்சுட்டு கொஞ்சோண்டு மல்லி சட்னியும் புதினா சட்னியும் கொடுத்தா அவ்வளவுதான். ஒரு வடை இருபது ரூபா, ரெண்டு வடை நாற்பது ரூபா.
சரிங்க.
மொத்தமாக ஐம்பது கிராம் தேராது மொத்தமாகவே.
தேறாதுங்க.
ம் பணக்காரன் பூரா ஆ பணக்காரன் பூரா நிறுத்திட்டு அதை நக்கி பார்த்துட்டு பாதி போட்டு போயிடுறான்.
தொண்டைக்குழியும் கூட நனையாதுங்க.
ஏன்னா அவன் ஏற்கனவே நம்பி கிடக்குதுங்க, தொண்டைக்குழி வரைக்கும் நம்பிடுது.
ஆமாங்க.
நான் அந்த காலையில நான் பார்க்குறேன், நான் நானும் நான் போய் இறங்கி வேக சாப்பிடலாம் போட்டுருந்தேன். இவர் நிறுத்தினார், சாப்பிடலாமா இந்த இயற்கை உணவுன்னு. ரைட் போகலாங்க நான் நான் போனார். சரி, ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வடை சொல்லியாச்சு. சொல்ல சின்ன சின்ன இத்தச்சோடு தாங்க எல்லாமே ரெண்டு வடை. அது இந்த ஒரு தொன்னையில் கொடுத்தாங்க. தொன்னை, அது அகலமான தொன்னை. அது அது இயற்கைன்னா இயற்கையாவே. ஆமா, இப்ப இயற்கையே ஆடம்பரமா, இப்ப இயற்கை செய்தாவே இப்ப ஆடம்பரம் ஆகிருது.
சரி, சரிங்க.
அடே எங்கப்பா அதுக்கு எங்க போறது, தொன்னை எங்க வாங்குறது, அது பெரிய விஷயம் தான். அது அது வாங்கி வச்சாங்க.
ஆமாங்க.
வச்சுட்டு சரி மற்றவங்களாம் மற்ற சாதாரண உணவும் அங்கே இருக்குது, இட்லி தோசை எல்லாம் இருக்கு.
சரி.
சரி அப்படின்ட்டு நான் அந்த ரெண்டு வடையை முடிச்சா சாப்பிட்டு மீண்டும் துவையல் மல்லி துவையல் கொடுத்தாங்க, அதையும் சாப்பிட்டுட்டு அப்புறம் புதினா துவையல் கொடுத்தாங்க, அது சாப்பிட்டு அப்புறம் முடக்கத்தான் சூப்புன்னு சொன்னாங்க. அது வாங்கினாரு. அவர் பதம் ஒரு ஒரு சூப்பு இருபது ரூபாய் என்னமோ அது என்னமோ ரெண்டு வாங்கினாரு. நல்லா சுட சுட அதாவது அதே அதே உப்பு, பயங்கரமாக உப்பு காரம் எண்ணெய் வெங்காயம். அது முடக்கத்தான் சூப்புனா அந்த ஃப்ரெஷ் என்ன ஆட்டிட்டா எங்கேயோ வாங்கி தூள் வாங்கி வச்சிருப்பா, உள்ள போடுறது தான்.
ஆமாங்க, ஆமாங்க.
இப்போ முருங்கைத்தலை சூப்புனா முருங்கைத்தலை பொரிச்சா வைக்க போறாங்க, அது பவுடர் தாங்க எல்லாமே. என்னது?
அது பவுடர் தானுங்க.
ஆ சரி போட்டாச்சு. சரி போட்டாச்சுக்கு அப்புறம் தட்டு எடுத்து உள்ளே போகலான்னு அந்த குப்பை தொட்டியில் அது ட்ரம்முக்கு போகலான்னு பார்த்தா அந்த இட்லி வாங்கினவன் தோசை வாங்கினவன் இதெல்லாம் இருக்க பாருங்க, அப்படியே பாதி அப்படியே வச்சிருக்கானுங்கன்னா.
இல்ல கொழுப்பு இல்லங்க.
ஏன் அப்படின்னா அவனால திங்க முடியாதுங்க. ஏன் அந்த அந்த அளவுக்கு தொ- இரவுல நப்பி கிடக்குது. அது இடைவெளி விட்டா தானே ஆகுங்க.
வாங்க சாப்பிடாம விட்டு போ வேண்டியதுதானுங்க. அதுவும் செய்யறது இல்லைங்க.
அது இங்க அதை வாங்கி அந்த பார்த்தா ச- நான் வந்து அஹ், கப்பு கொடுத்தாங்க. மீண்டும் கொஞ்சம் மல்லி சட்னி கேட்டேன். நான் ஒண்ணுதான் அந்த ரெண்டு வடையை முழுவா நானும் என்னுடைய அந்த மாணவரும் ரெண்டு அவர் ரெண்டு பேர்த்தும் முழுமையா சட்னியும் அந்த துவையல் முழுமையா சாப்பிட்டு வெறும் இலையை நான் போட்டோம் சொன்னேன்.
ம்.
மற்றவங்க பூரா பாதி அப்படியே போட்டு போறான். அது பணம் என்ன ஆகுது? நூத்தி அறுபது ரூபாய்ங்க. ஒண்ணும் இல்லை, ரெண்டு தோசை, ஒரு இட்லி, அஹ், ஒரு சின்ன வடை, அந்த ல- அந்த ஆடம்பரத்துக்கு சேர்ந்து நூத்தி இருபது ரூபா பண்ணி நூத்தி அறுபது ரூபா பண்ணியிருக்கான்.
சரிங்க.
அந்த நூத்தி அறுபது ரூபாய்க்கான அது உணவு அது. ஆனால் அதுக்கு ஒர்த்து இருக்கா இல்லையாங்கிறது வேற. இவன் தின்னு போட்டு போட்டு போறான் பாருங்க. நான் யோசிச்சேன், அப்படின்னா இவனால திங்க முடியாதுன்னு எதுக்குடா வாங்குறேன்னு அந்த ஆசை,
ஆ ஆசைங்க.
ஆசைக்கு சாப்பிட்டு போட்டு அப்படியே போட்டு போட்டு போயிட்டான். அ- அப்படி அரைங்குறையா போட்ட தடம் தட்டு மட்டும் எவ்வளவு இருக்குங்கிறீங்க. அதை அந்த எடுத்து போட்டு போறாங்க. அப்படியே அத்தனை வீணாகுது. அப்படியே கழுவி மறுபடியும் வெளியே போயிட்டே இருக்குது அப்படியே. அப்ப எங்கே இவங்க ஒழுக்க உணவு ஒழுக்க இருக்குன்னு பாருங்க. அப்ப நான் சொன்னேன், ஐயாட்ட சொன்னேன், இந்த ரெண்டு வடையும் அஹ், கூடுதலா துவையல் வாங்கி சாப்பிட்டது இந்த வ- இன்னைக்கு பூரா நாம தான் முதல் கூடுதலா துவையல் வாங்கி சாப்பிட்டுருக்கோம்.
இல்லைங்க ஐயா.
மத்ததை மத்தவங்க வாங்கி அதை திங்க முடியாம போட்டு போட்டு போறான்னா அவனுக்கு பிடிக்கலையோ என்ன அளவோ.
சரிங்க.
ரெண்டாவது இறங்காதுங்க ஐயா, இறங்காது.
இறங்காதுங்க.
என்ன பூரா கப கம்பி கபம் நப்பி கிடக்குது. கபம் நம்பி கிடக்குது. கபம் நம்பி கிடக்கிறப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? இது நான் கண் கூட பாக்குறது இல்ல, கண் கூட.
சரிங்க.
இது திருமண விழாக்கள், நான் திருமண விழாக்கள் போய் ரொம்ப காண்டம் ஆச்சு. திருமண விழாக்கள் போனா வச்சுங்கன்னா அந்த அது ஒரு இனிப்பு சாப்பிடும்பொழுது வயிறு நம்பிடும்,
சரிங்க.
அவ்வளவுதான். ஒரு இனிப்பு சாப்பிடும். அதனால ஒரு காலத்துல இனிப்புன்னு ஒண்ணு வச்சாங்க முதல்ல. இந்த தேன் வைப்பாங்க, பஞ்சாமிரதம் வைப்பாங்க இந்த காலத்துல. அது அந்த இனிப்பை மட்டுப்படுத்தினாவே மற்ற தேவைகளை குறைஞ்சிடும். இன்னைக்கு அது இல்லாம விட்டு போட்டு மற்ற தேவையை நிப்ப ஆரம்பிச்சிடுறாங்க. அத்தனை தொண்ணூறு விழுக்காடையால வீண், அவ்வளவுதான். இது வந்து இயற்கை என்ன பண்ணுதுன்னா, இது வந்து நான் மனிதனை மட்டும் குற்றம் சொல்ல மாட்டேன். இயற்கையோட வேலையை அழித்தல் தான்.
சரிங்க.
அது மனிதனை பயன்படுத்திக் கொள்கிறது. மனிதனை
சரிங்க.
போர்க்காலத்தை பயன்ப போரை பயன்படுத்திக்கிறது, மழையை பயன்படுத்திக்கிறது, காடு நிலநடுக்கத்தை பயன்படுத்திக் கொள்கிறது, பூகம்பத்தை பயன்படுத்திக் கொள்கிறது, நிலச்சரிவை பயன்படுத்திக் கொள்கிறது, விண்வெளியிலிருந்து வரக்கூடிய கல்லுகளை பயன்படுத்தி மனித சமூகத்தை அழிக்கிறது. இதெல்லாம் புரியுதா உங்களுக்கு?
ஆ சரிங்க. ஆமாங்க, ஆமாங்க.
இத ஆஹ் இதெல்லாம் இயற்கை பண்ணுது.
சாகடிக்கோணுங்க.
இப்ப நாம சாப்பிடுறது திங்கிறது கொழுப்புங்கிறோம், ரைட்டு. நிலநடுக்கம் யார் பண்றீங்க? பூகம்பம் யார் பண்றீங்க? சுனாமி யார் பண்றீங்க? விண்வெளி விண்வெளியிலிருந்து கற்கள் வந்து உழுகுது. விண்வெளியிலிருந்து கற்கள் வந்து உழுகுது. அது வந்து பூமி அழிச்சிருக்கு.
சரிங்க.
பூமி அழிச்சிட்டு கடைசி அழிவுல அந்த டைனோசர்லாம் செத்து போச்சு. அதுக்கு இருக்கிற உடல் வலிமைக்கு தகுந்த மாதிரி தப்பிக்கிறதுக்கான புத்தி இல்லை, புத்தி வலிமை இல்லை.
சரி.
ஒரு எலி பூமிக்குள்ளவே ஒளிஞ்சிருச்சு.
ஆமாங்க.
ஆனால் இதை விட பல ஆயிரம் மடங்கு பெரிய இருக்கிற அந்த பெருசா இருக்கிற அந்த டைனோசர் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கான புத்தியை பயன்படுத்தவில்லை. புத்தியை பயன்படுத்தாதனால அழிஞ்சு போச்சு. இப்ப அடுத்தது படிங்க, முடிச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு முடிக்கலாம். ம். தந்தை மகர் காட்டும் நன்றி. படிங்க.
தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல்.
ஆ.
தம்மின் தம் உடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது.
ம்.
மகன் தந்தைக்கு உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல். மேற்கண்ட குறள்களின் கருத்து தொகுப்பு கல்வியின் பெருமையை வலியுறுத்துகிறது.
ம். ம்.
ஐந்தறிவுடன் அசைவ உணவுக்காரனாய் பசியுடன் பிறக்கும் குழந்தையை ஏழறிவுடன் அண்டவெளியின் பிரதிபிம்பமாக கோவிலுக்கு சமமாக மாற்றுவது கல்வி.
ம். ம். ம்.
அந்த கல்வியை தரும் ஆசிரியன் பழைய காலத்தில் தொழிலினால் பிராமணன், பிரம்மத்தை உணர்ந்தவன் என்று அழைக்கப்பட்டான்.
ம். ம்.
பிராமணன் தொழில் இந்த ச மனித சமுதாயமே மிருகங்களிடமிருந்து வேறுபட்டு நிற்க காரணமாக இருக்கிறான்.
ஆ.
தெருவுக்கு தெரு கிருபாச்சாரியாரும் கிராமத்திற்கு ஒரு துரோணாச்சாரியாரும் இருந்தே ஆக வேண்டும்.
ம்.
மனித சமுதாயத்தின் அறுநூறு கோடி மக்களிலும் இருபது சதம் மாணவர்கள் என்று வைத்துக் கொண்டால் நூத்தி இருபது கோடி மாணவர்களுக்கு பனிரெண்டு கோடி ஆசிரியர்கள் அத்தியாவசிய தேவை.
அப்ப எத்தனை பேர் தேவைங்க?
பன்னெண்டு கோடி பேர் வேணுங்க ஐயா.
நான் ஒரே ஆள் தான் இருக்கேன்.
நீங்க மட்டும்தான் இருக்கிறீங்க.
இன்னொருக்கா சொல்லுங்க, இன்னொருக்கா அதை படிங்க.
தெருவுக்கு தெரு கிருவாச்சாரியாரும் கிராமத்திற்கு ஒரு துரோணாச்சாரியாரும் இருந்தே ஆக வேண்டும். மனித சமுதாயத்தின் அறுநூறு கோடி மக்களிலும் இருபது சதம் மாணவர்கள் என்று வைத்துக் கொண்டால் நூத்தி இருபது கோடி மாணவர்களுக்கு பனிரெண்டு கோடி ஆசிரியர்கள் அத்தியாவசிய தேவை.
அப்ப நான் இரு ஒரே ஆள் தான் இருக்கேன்.
ஆமாங்க, ஆமாங்க. இன்னைக்கு எட்நூறு கோடி மக்களுங்க. இன்னைக்கு அறுநூறு கோடின்னு
அதை கணக்கு போட்டா ஆ, அப்படின்னா குறைஞ்சபட்சம் பதினஞ்சு கோடி வேணும்.
வேணுங்க.
அப்படி யாராவது முயற்சி பண்ற இதை தான் மனசுல வாங்கி நீங்க ஒரு நீங்கெல்லாம் பெண்களுக்கு ஆசிரியராக வரலாம். பெண்கள் என்ன ஆண்கள் என்ன எல்லாம் உயிர் தான். இது ஆண் என்ன பெண் என்ன, உயிர் ஒண்ணுதானே. உயிருக்கு ஆம்பளையும் கிடையாது, உயிருக்கு ஆம்பளையும் கிடையாது, உயிருக்கு பொம்பளையும் கிடையாது, உயிருக்கு ஆம்பளையும் கிடையாது.
இல்லைங்க, இல்லைங்க.
வடிவத்தில் தான் ஆண் பெண் வேறுபாடு. வடிவத்தில் தான்.
ஆமாங்க, ஆமாங்க.
ஆன்மாவுக்கு தான் எந்த வடிவம் இல்லை, ஆன்மாவுக்கு தான்.
இல்லைங்க, வடிவம் இல்லைங்க.
இதெல்லாம் நம்ம புரிஞ்சிக்கவே இல்லை. இதெல்லாம் நமக்கு தெரியுது, ஆனா எடுத்து சொல்லி மண்டையில சூடு போட்டிருக்காரு. காரணம் இந்த ருசி, ருசியும் உணவு தான்.
சரி.
ருசியை ருசிக்கு அடிமையாயிரம், அப்புறம் உணவுக்கு அடிமையாயாச்சு. அது விடுதலை விடுதலை பெறுவதற்கு தெரியல. அதுக்கு விடுதலை பெறுவதற்கு ஒன்னே ஒன்று தண்ணீரும் நன்கு வேக வைத்த க- கீரையும், அவ்வளவுதான். இதுதான் ஏழைக்கான உணவு. என்னது
சரி. எளிமையாவும் கிடைக்குங்க, ஏழைக்கான உணவு.
ஏழைக்கு? ஆமா. அப்புறம் இதை விட என்ன வேற என்ன கேட்கறேன்?
ஏனுங்க ஐயா?
ஆ,
அ பசி ருசி ஓகேங்க.
ஆ.
அப்புறம் எப்படிங்க இந்த கடமை ஓகேங்க. த தந்தை மகனுக்கு காட்டுறது, மகன் தந்தைக்கு காட்டுறது ஓகேங்க. அது கடமையா எடுத்துக்கிறதுங்களா? அத பாசமா எடுத்துக்கிறதுங்களா? பாசத்துல சிக்கி உழன்று கிடக்குறாங்க. அது என்னங்க ஐயா அது? வழி வழியா கொள்ளு பேரன்.
அது ஆஹ் கொள்ளு பேரெல்லாம் கிடையாது.
அது
ஆஹ் அங்க நிக்காதீங்க. அந்த முதல் குளம்
இல்லைங்க. அது கிடக்குறாங்க. அது பாசத்துக்குள்ள உழன்று கிடக்குறாங்கங்க மக்கள். அதுக்காக கேட்டேங்க.
அது அது அதுக்குத்தான் உங்களுக்கு சாவு நோவு மரணடி.
சரிங்க.
அப்ப துண்டிக்கு வச்சிருந்து பாருங்க, அவருடைய சித்திரவதை பண்ணி சாவு. நீங்க இப்ப ரிலீஸ், நீங்க விடுதலை பெறணும். உங்க வேலை என்ன? குஞ்சு பொரிச்சாச்சு, குழந்தைய வளர்த்தாச்சு, பிறந்தாச்சு, நீங்க தப்பிக்கிறணும். தாய் பிரிஞ்சுது, அதுக்கும் இனப்பெருக்கம் பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன். இதை ஏன் நீங்கள் உணரவில்லை?
சரி.
இதுதான் நீங்க பண்ண வேண்டியது. நீங்க குஞ்சு பொரிச்சாச்சு, குழந்தைய வளர்த்தாச்சு, பெ- பெரிய இது எப்படின்னா பெரிய பெரிய குழந்தைக்கு பொறுப்பு ஒப்படைச்சிட்டு மற்ற நீ பார்த்துக்கோ, வெளியே போயிடணும். நீங்கள் ஊட்ட விட்டு க-
அப்புறம் இந்த பேரனுக்கு பேரனுக்கு உயில் எழுதி வைக்கிறதுன்னு ஒரு கருத்து வருதுங்களா? அது எப்படிங்க ஐயா? அதெல்லாம் தேவையில்லாததுங்களா?
அதெல்லாம் அத அதெல்லாம் யாருன்னு முட்டாள்களும் மூடர்களும் பண்றது. என்னது?
சரி, சரிங்க.
ஏன்னா பெத்த பையனுக்கு ஒழுக்கம் இல்லை, பே இதுல பொய்யுங்க, பேரனுக்கு போய் சேராதுங்க.
சரிங்க, சரிங்க.
அது எப்படி போய் சேருனா, இந்த வழி வழியா பைய அப்ப அப்ப மகன், அது பேரன், இது இயற்கையா இருக்கிற தன்மை. இதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. என்னது?
அப்ப இந்த பாசம் தப்புங்க. கடமையோட நிறுத்திக்கோணுங்க.
அதோடு நிறுத்திக்கணும். அது பேரனுக்கு எழுதி வச்சேனே. இப்ப இப்ப எங்க அப்பாவோட தாத்தாவோட தாத்தா ஒரு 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 பத்து சென்ட் வாங்கி வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க. அது எ- எப்படியும் எனக்கு வருமில்ல,
ஆமாங்க.
எனக்கு பின்னாடி மக்களுக்கு போகுமில்ல.
சரிங்க.
இது இயற்கை தானுங்க. என்னது?
சரி, சரிங்க, சரிங்க.
ஜெயல
அந்த பாசம் என்னங்க, அந்த பாசத்த சொல்றேனுங்க. அது பாசத்துல உழன்றுட்டே கிடக்குறாங்கல்லங்க. அதுக்கு சொன்னேனுங்க கேட்டேன்.
அது அது போலிதாங்க. அது நீங்க சாவணும் இல்ல, நோய் இப்ப அதுல மன மனக்கிட இந்த மனநோய் பட்டு சாவணும் இல்ல, சித்திரவதை சாக வேண்டும் அல்லவா?
சரி, சரிங்க.
மனநோயில பட்டு என்னங்க, உடல் நோய் ஒண்ணு இருக்குது, மனநோயில சாவணும் இல்ல. உடல் நோயாவது மாத்திரை போட்டு அதை கட்டுப்படுத்தி, மனநோய்க்கு ஒண்ணுமே இல்லை. பைத்தியம் முடிச்சு சாக வேண்டும். எப்படி? கொடுமையா சாகணும். பனிஷ்மெண்ட்டுங்க. என்னது? கொடூர பனிஷ்மெண்ட். நான் சொல்றேன், இங்கதான் வள்ளுவர் சொல்றாரு. இப்ப நான் என்ன பண்ணிட்டேன், அறிவாளிக்கு முன்னாடி நிறுத்திட்டேன், அவ்வளவுதான். உனக்கு புகழ் வரும். இத இந்த மருத்துவத்தை கூட நான் வந்து இங்கிலாந்துல ஆங்கிலத்துல பேச சொல்லியிருக்கேன். சொல்லிக்கிட்டே இருக்கிற மூணு மாசமா. இன்னும் யூடியூப் போட்டு வாட்டர் டயத்தை தொடங்கறதுக்கு இது இன்னும் தொடங்காமே இருக்காங்க. என்ன பண்றது? பேசணும் இல்ல, பேசினா தானே வருவாங்க.
அவங்களுக்கு புரியுமுங்க. ஆங்கிலத்தில சொன்னாதான் அவங்களுக்கு புரியுமுங்க.
அவங்க உடனே வந்துருவாங்க. அப்படியா? அவ- ஒரு- இப்ப நான் இந்த கத்துக்கத்துறமே, அவங்க ரெண்டு பேர்த்துக்கு சொல்லி கொடுத்த ஒரு வருஷத்துக்கான ஃபீஸ் வந்தாச்சு.
சரிங்க. ஆமாங்க.
அவங்க குறைஞ்சபட்சம் மாசம் எழுநூத்தம்பது டாலர் சம்பாரிச்சாகணும். எழுநூத்தம்பது டாலர், எழுபத்தி ஐயாயிரம் சம்பாரிச்சாகணும். நம்ம நாட்டுக்கு எழுபத்தி ஐயாயிரம், அவங்க நாட்டுக்கு எழுநூத்தம்பது ரூபா சம்பாரிச்சாகணும். இந்த அரசாங்கம் கொடுத்துரும், அது வேற.
சரிங்க.
அரசாங்கம் அது கொடுத்துரும். ஆறு மாசத்துல அவங்க கொடுத்துருவாங்க. வயது இருபத்தி ரெண்டு வயசு கட்டாயம் கொடுத்தாகணும். இருபத்தி ரெண்டு வயசுக்கு கட்டாயம் ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு டாலர் கொடுத்தாகணும். ஒரு நாளைக்கு
சரிங்க.
இருபத்தஞ்சு ஈகோ டாலர் கொடுத்தாகணும். அது வரும், அது வேற. ஆனால் நீ என்ன பண்ற, உன்னோட திறமை இருக்குல்ல, பல கலைகள் தெரியும்.
இந்த நோபல் பரிசு பெறுவதற்கான கலைகள் தெரியும், நீர் மருத்துவத்துக்கான கலைகள் தெரியும். ஆப்பிள் வாங்கி வச்சிருக்காங்க, ஆ ஆப்பிள் வாங்கி வச்சிருக்காங்க. ஆப்பிள் ஆப்பிள் அங்கே மளிகை தக்காளி பழம் மாதிரி அங்க
சரிங்க.
நம்ம எப்படி மிளகா வாங்குற மாதிரி அங்கே வெங்காயம் வாங்குற மாதிரி ஆப்பிள் அங்கே வெங்காயத்தை விட கேவலம் தான் அங்கே ஆப்பிள். ஏன்னா யாரும் எடுத்துட்டு போக முடியாது. யாரும் நம்ம வெங்காயத்தை இங்க பத்து ரூபாய்க்கு வெங்காயத்தை வாங்கிட்டு நீ அமெரிக்கால கொண்டு வித்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு போகும்.
ஆமாங்க, ஆமாங்க.
அது அது இழப்பு தான் நமக்கு இங்க மலிச்சம். அது மாதிரி தான். அதெல்லாம் ஒரு பெருசே கிடையாது. உலகத்துல இயற்கையை பாருங்க. ஸோ அதுவும் வந்து கழிவு நீக்கி தானே. வெங்காயமா இருந்தாலும் கழிவு நீக்கி தான், ஆப்பிளா இருந்தாலும் கழிவு நீக்கி தான். ஆப்பிள் சாப்பிட்றவன் பெரிய அறிவாளி கிடையாது, வெங்காயம் சாப்பிட்றவன் முட்டாள் கிடையாது.
ம்.
புரியுதா? நான் என்னைக்காவது உங்களுக்கு பழங்களை பத்தி சொல்றதே கிடையாது, பழத்தை பத்தி
இல்லைங்க, இல்லைங்க.
சொல்லவும் கூடாது. புரியுதுங்களா? அப்ப ஏழைகளுக்கான எள்ளுருண்டை,
சரிங்க.
அதை வச்சு நம்ம பணக்காரத்தன்மை ஆகின்ற ஆரோக்கியம். நம்ம ஆரோக்கியத்தில் பணக்காரமா மாறணுமா இல்லை?
ஆமாங்க.
அது மலிவா மாறணும் இல்ல, எளிமையா இருக்கணும் இல்ல, கிடைக்கிற மாதிரி இருக்கணும் இல்ல,
ஆ. ம். ஆமா.
இப்படி தான் சொல்லணும். அதனால எல்லாரும் பாக்குறாங்க, பார்த்துட்டு அந்த முடிவெடுக்க முடியாத, இப்ப இந்த வீடியோல பாக்குறாங்களே, முடிவெடுக்க முடியாத, ஏன்னா எங்கிட்ட நெருங்கவும் முடியாது.
ஆமாங்க.
போனா போட்டு வா போட்டு மாட்டுவேன், அது தெரிஞ்சு போச்சு. பேசும்போது உங்ககிட்ட பேசுற மாதிரி தான் நம்ம பார்ப்போம். அட போனாம அவனே பணமும் கேட்கறான், வாட்டு வா. ஆமா, அப்படின்னு அலோபதிக்கு போனேன்னு போறப்பவே ரெண்டு லட்சத்தை எடுத்துட்டு போறேன் மொத்தமா. அலோபதினு வந்துட்டாவே போறப்பவே பணத்தை ரெடி பண்ணிட்டு போயிடுறீங்க போறப்பவே.
ஆமாங்க. கொண்டுட்டு தான் போகணுங்க.
ஆமா, அங்க போய் ஒண்ணும் பேசுறதுக்குள்ள வழி இல்லை.
ம். ம்.
ஏங்க அங்க இருக்கிற யாருங்க அந்த டேபிள் மேல உட்காந்துற அக்கௌண்டன்ட் அவங்க தான் பேசுவாங்க. அங்க நர்சிங் இருக்க மாட்டா, டாக்டர் யாரும் இருக்க மாட்டாங்க. கலெக்டர் பில் பணம் வசூல் பண்றவன் தான் உட்காந்துருப்பான். பணம் வசூல் பண்றவன் தான்
ஆமாங்க.
அதை கட்டி இதை கட்டி அவன் சொல்லிட்டு இருப்பான். அவன் பில் போட்டு பில்லை பார்த்துட்டு பணத்தை வாங்கி கேஷ் வாங்கி கொண்டு போட்டுட்டு இருப்பான். அவன் பஞ்சாயத்து பண்ணிட்டு இருப்பான். தீர்ந்தது, எல்லாம் தீர்ந்தது. தாலி போச்சு, தாலி போச்சு, எங்களை நகை கிகை எல்லாம் போச்சு, ஆடு தோட்டங்காடு எல்லாம் போச்சு, அப்புறம் ஆளும் போச்சு.
ஆமா. ஆளும் போச்சுங்க.
நீ அரசியல்வாதியா இருந்தா அரசாங்க சம்பளத்துல, அரசியல்வாதியா இருந்தா அரசாங்க பணத்துல ஆட்டை போட்டுடலாம். நீ தனியா இருக்கிறனால உன் சொத்தே போயிடும்.
ஆமா.
அதனாலதான் சொல்றேன், வேறு வழி இல்லாமல் நாம் இந்த இப்ப நீங்க ஆரோக்கியமா இருந்தீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு பெருமை.
ஆமாங்க, ஆமாங்க.
உங்க குடும்பத்தை மட்டும் பாருங்க, உங்களுக்கு பிறந்த குழந்தைகளை மட்டும் பாருங்க.
சரிங்க.
மற்ற யாரும் உங்களுக்கு நிகராக வர முடியாது. அப்ப அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அவங்களுக்கு இப்படித்தான் நான் குணமாடுத்தேன்னு நீங்க சொல்லணும். இப்ப அவர் இருக்கார் இல்லையா, இப்ப அவர் மருத்துவரை மாறிடுவார். எனக்கு இதான் மருத்துவம், இப்ப உங்களுக்கு என்ன சொன்னேன், இந்த மாதிரி பழம் பழங்கள் சுட்டு சாப்பிடுங்கன்னு சொல்றேன். இது அருமையான வேலை,
சரி.
சுத்தப்படுத்திக்கணும். அப்ப நீ உங்களுக்கு நீங்களே மருத்துவர் ஆயிட்டே இருந்தீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு நீங்க சொல்லலாம், உங்க குழந்தைக்கு நீங்க சொல்லலாம். இதுதான் நீங்கள் செய்கிற முதல் கடமை.
சரி.
அதுதான் இங்க வள்ளுவர் சொல்றார்.
என்ன பழம் ஐயா?
ஆ?
பழம் சொன்னீங்களே, என்ன பழம் சுட்டு சாப்பிடணும்?
நேந்திரம் பழத்தை நேந்திரம் பழத்தை நேந்திரம் பழம் நேந்திரம் பழம்
நேந்திரம் பழம்.
வாழைப்பழம், நேந்திர வாழைப்பழம்.
ம் அந்த நேந்திர வாழைப்பழத்தை வந்து ஆஹ், ம- இதுல மைதா மாவுல மைதா மாவும் கடல மாவும் ரெண்டையும் கலக்கி ஆஹ் வச்சு
ம். பஜ்ஜி மா மாரி சாப்பிட சொல்றாங்க. சுத்தப்படுத்திக்கிறதுக்கு அத வச்சுக்கலாம். சுவையாவும் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா. ஆனா இந்த பை
மோஷனும் டக்குன்னு வெளியே வந்துடும்.
என்னங்க?
ஆஹ் வெளிக்கு நல்லா போயிரும். எண்ணெய் எண்ணெயும் நார்ச்சத்து பழம் இருக்கிறதுனால வெளிக்கு நல்லா போயிரும். இந்த நீர் பயிற்சி ரெண்டு நாள் பண்ணிட்டு, நீர் பயிற்சி ரெண்டு நாள் பண்ணிட்டு இதை நீங்க ஒரு நூறு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் சாப்பிட்டா போதும், வாடை இல்லாம வெளியே போகும்.
சரி, சரிங்க. சரி.
அற்புதமா வேலை செய்யும். சரியா? சரி, அதை கீழே முடிச்சுக்கலாம்.
சரி.
மேற்கண்ட குறளில் கருத்து தொகுப்பு கல்வியில் பெருமையை வலியுறுத்துகிறது. அதோட முடிச்சுக்கங்க. அப்புறம் இரவு எட்டு மணிக்கு பேசலாம். ஆ மேற்கண்ட மேற்கண்ட
சரி, சரி.
சரி.
படிங்க. மேற்கண்ட
மேற்கண்ட குறள்களின் கருத்து தொகுப்பு கல்வியின் பெருமையை வலியுறுத்துகிறது.
ம்
ஐந்தறிவுடன் அசைவ உணவுக்காரனாக பசியுடன் பிறக்கும் குழந்தையை ஏழறிவுடன் அண்டவெளியின் பிரதிபிம்பமாக கோவிலுக்கு சமமாக மாற்றுவது கல்வி.
ம்
அந்த கல்வியை தரும் ஆசிரியன் பழைய காலத்தில் தொழிலினால் பிராமணன், பிரம்மத்தை உணர்ந்தவன் என்று அழைக்கப்பட்டான்.
ம் ம்
பிராமணன் இந்த மனித சமுதாயமே மிருகங்களிடமிருந்து வேறுபட்டு நிற்க காரணமாக இருக்கிறான்.
பிராமணன் தொழில் பெயர். ஆஹ் பிராமணன்னா தொழில் பெயர், சாதாரணம் இல்ல.
தொழில் பெயர்.
விளையாட்டை படிக்க கூடாது. பிறப்புல எவனும் கிடையாது. இல்லை, பிறப்புல எல்லாம் கேவலமானவன் தான், மகா கே- அருவருப்பானவன். பிறப்புல அத்தனை பேரு
சரி.
அருவருப்பானவன் சொல்லியாச்சு.
எல்லாம் சமம்.
அப்ப வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்கணும். நம்மளை ஏமாற்றுவ மனிதனை ஏமாற்றுவதற்கே வயிற்று பிளப்பாளர்கள் தொன்னை தொப்பை இருக்கிறவங்க ஏமாத்துறதா இந்த பிராமணன் சொல்லிட்டு என்னமோ கதை விடுறாங்க. பிராமணன் என்று சொன்னால் உண்மையை உணர்ந்தவன், அவ்வளவுதான். பிரம்மம் அவ்வளவுதான்.
சரி.
அதை திரிந்து போறப்ப பிராமணன் ஆறு, திரிந்து போறப்ப பிராமணன். அவன் யாரு? உண்மையை உணர்ந்தவன், அவ்வளவுதான். அவன் எங்கிருந்து பிறந்தான்? அம்மா வயிற்றுல பிறந்தவன், அவ்வளவுதான்.
சரி.
இதை சில காட்டு மிராண்டிகள் நம்மளை ஏமாற்றுவதற்காக எழுதி வைப்பார்கள்.
சரி.
வேதங்கள் கூட பித்தலாட்டம் பண்ணும், வேதங்கள் கூட
பித்தலாட்டம் பண்ணுதுங்க.
ஆஹ் புராணங்களும் பித்தலாட்டம் பண்ணும்.
சரி.
நீங்க தான் என்ன பண்ணணும்? ஆஹ் அந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்துற ஆசிரியர்கிட்ட போனா தான் அவன் செருப்படி போடுவான். நீங்க இது வரைக்கும் சோத்து மூட்டை போயிட்டு இருந்தீங்க, என்னது
ஆமாங்க.
போய் மயங்கிட்டு இப்ப நான் சோறு இல்லாத முண்டத்துக்கு வந்தங்காட்டி சிக்கிட்டு நல்லா சீக்கடிக்கிறேன் அவனை, சிக்கிட்டோம்டா சிக்கிட்டோம்டா சிக்கிட்டோம்டான்னு. ஏன்னா எங்கிட்ட தானே சுளுக்கு எடுக்க முடியும்.
ஆமாங்க.
அப்ப புரியுதா? உணவு கட்டுப்பாட்டில் இருக்கின்ற பொழுதுதான் அனைத்தும் இறங்கும். அதை தான் திருமூலர், யார் உணவு கட்டுப்பாட்டில் இருக்கிறானோ அவனுக்கு சிவம் சொந்தமாகும், இல்லைனால் சவமாக போய்விடுகிறது. மீண்டும் எட்டு மணிக்கு சந்திப்போம். நன்றி.